வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் Alangulam பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பரான வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்குது. அந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். Alangulam திருநெல்வேலி தென்காசி 4 வழிச்சாலையில் அமைஞ்சிருக்குது. இதில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்துலேயே, ரொம்ப பக்கத்துலேயே ஒரு 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1150 சதுரடியில் இந்த வீடு சவுத் ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே சிம்பிளாக ஒரு பார்க்கிங் ஏரியா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் ரைட் சைடு மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே 3 படி வச்சு ஏறி போகிற மாதிரி சவுத் ஃபேஸிங்கில் வீட்டோட ஃப்ரண்ட் வாஷில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் டீ குட்டில் அமைச்சிருக்காங்க. வீட்டோட ஹால் 11க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே ஒரு பூஜை ரூம் மாதிரி ஒரு பிளேஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். இந்த வீட்டுக்கு நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஆலங்குளத்தில் நிறைய வீடுகள், ஃப்ளாட், அக்ரிகல்ச்சர் லேண்டெலாம் சேல்ஸ்க்கு இருக்குது. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 2 பெட்ரூம் இருக்குது. ரெண்டுமே அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. 10க்கு 11ங்கிற சைஸில் 2 பெட்ரூமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம் இருக்குது. ரெண்டுக்குமே ஜன்னல் 2 ஜன்னல் வச்சுருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. போர் இருக்குது, ஏபி சர்வீஸ் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. சுற்றி நிறைய வீடுகள் இருக்குங்க. மெயினான ரெசிடென்சியல் ஏரியா. இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. Alangulam இப்போது பேரூராட்சியாக இருக்குது. இன்னும் 3 to 5 இயர்ஸில் நகராட்சியை அப்கிரேட் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஸ்பீடு க்ரோத்தில் இருக்குது. நம்ம தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு கால் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் மூலமாக உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியை உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வாங்கி தருவோம். இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீடு உங்களுக்கு வாங்கிக்கிடலாம். வீட்டோட அடுத்த பெட்ரூமோட பாத்ரூம் இந்தியன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிட்டால் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். சவுத் ஃபேஸிங் வீடுங்கிறதுனால வடகிழக்கு திசையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஒட்டியே சைடில் ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி ஒரு பிளேஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.